மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வெற்றி தோல்விகள், ஏற்றத்தாழ்வுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறை நாம் முயற்சிக்கும் போதும் அந்த முயற்சிக்கு அனைவருக்கும் வெற்றி கிடைக்கிறதா அப்படின்னா கிடையாது. அப்போ பல தடவை நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த பல தடவை முயற்சி பண்ணும் பொழுதும் தன்னம்பிக்கை குறையாமல் செய்ய வேண்டும் இல்லையா? அந்த தன்னம்பிக்கை தான் நம்மிடம் குறைந்து கொண்டே வந்து விடுகிறது. சில நேரங்களில் நம்மை பற்றி நமக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை கூட வந்துவிடும். இது போன்று இருக்கக்கூடிய நேரங்களில் நமக்கு தன்னம்பிக்கை தருவதற்காக எத்தனையோ முறைகளை இன்று நவீனமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் மனோதத்துவ நிபுணர்கள். அப்படிலாம் பார்க்குறப்ப அதுக்கு ஒரு கவுன்சிலிங்னா வச்சு அதுக்கு ஒரு செஷன்னா வச்சு நிறைய பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் தேவையே இல்லைங்க. தினமும் நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு ஒவ்வொரு பாடத்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறது. நம்ம வந்து அது சாதாரண நிகழ்வுன்னு நினைப்போம், கிடையாதுங்க. அதுல ஒவ்வொன்றுமே நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை சொல்லி வச்சிருக்காரு கடவுள். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த தோல்வி நேரத்தில், அந்த துவண்டு விடுகிற நேரத்தில் அதை நாம் தெரிந்து கொண்டு விட்டால் அப்படியே மனசு அப்படி ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுங்க. திரும்ப அடுத்து எத்தனை தோல்விகள் வந்தாலும் வரட்டும், அதை நான் படிகளாக வைத்துக்கொண்டு மேலே ஏறி விடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு கிடைக்கும். அப்படி என்னங்க நம்ம டெய்லி பார்க்குறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. எத்தனையோ பேர் நடந்து போகிறப்ப ஒரு மரத்துல இருந்தோ ஒரு செடியில இருந்தோ ஒரு இலை உதிர்ந்து கீழே விழுகும் இல்லையா? அது என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த வாழ்வு நிலை இல்லாதது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். ஏன் அப்படின்னா நம்ம பார்க்குறப்பயே இது சின்னதாக ஒரு சின்ன துளிரா வருது, அப்புறமா பார்த்தா ஒரு நாள் பெரிய இலையாகி காஞ்சு சருகாயி கீழே விழுந்துருது. அப்ப அந்த வாழ்வு அப்படிங்கிறது நிலை இல்லாதது. அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையும். குழந்தையாக பிறக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமா வளர்கிறோம், வாலிப வயது, இளமை, முதுமை, அடுத்தது மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இந்த வாழ்வு நிலை இல்லாததுங்கிற எவ்வளோ பெரிய தத்துவத்தை அது சொல்லுது இல்லையா? அதே மாதிரிதான் பூக்களை டெய்லி பார்க்குறோம், நமக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒரு நாள் தான் பூக்குது, இருந்தாலும் பூக்குறப்ப எவ்வளவு புத்துணர்ச்சியோட பூக்குது இந்த பூக்கள் அப்படின்னு அதுக்கு தெரியுங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்முடைய ஆயுட்காலம், இருந்தாலும் அதற்கு சோர்வுங்கிறது கிடையாது. இருக்கக்கூடியது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, கௌரவமாக வாழ வேண்டும், நாம் பிறருக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயத்தை மனசுல வச்சுட்டு அந்த பூக்கள் பூக்குது. நம்மெல்லாம் இத்தனை வருடங்கள் வாழ்கிறோம், இருந்தாலும் அந்த மரணம்னு ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனேயே நம்ம எதையுமே செய்யறதே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம விட்டுறோம். அடுத்தது தோல்விகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தோடனேயே இதுவரை நாம் சாதித்ததெல்லாம் நமக்கு மறந்துடும், இனிமே சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறது மறந்து போயிடும். இந்த பூக்களை பார்த்தோன்னே நமக்கு ஒரு தன்னம்பிக்கையே வந்துருங்க. ஒரு நாள் இருக்கக்கூடிய பூவை எவ்வளவு புத்துணர்ச்சியோட இருக்கு அப்படின்னா நமக்கு இறைவன் எவ்வளவு ஆயுட்காலத்தை கொடுத்துருக்காரு, அப்ப நம்ம எவ்வளவு புத்துணர்ச்சியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்துணர்வு நமக்கு வருங்க.
அதே மாதிரிதான் மின்னல் ஒரே ஒரு நொடி வருமாங்க. அந்த ஒரு நொடிக்கும் குறைவான காலம் கூட இருக்கலாங்க. இருந்தாலும் அப்படி பளிச்சுன்னு ஒரு ஒளி நமக்கு தோணுதே, அந்த ஒளி அந்த ஒளிர வேண்டும் அப்படிங்கிறது என்ன அதுக்கு இருக்கு? இருந்தாலும் ஒரு நொடி இருந்தாலும் ஒளிர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளிர்கிறது இல்லையா, அது தாங்க நமக்கும். நம்மிடம் எத்தனையோ தோல்விகள் இருந்தாலும் அதுல நம்ம வெற்றியே கிடைக்கல அப்படின்னாலும் நமக்குன்னு ஒரு தனித்தன்மையை அதை காண்பிச்சிருப்போம். அந்த காண்பிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்றவர்களோ ஒப்பிடும் பொழுது நம்முடைய மதிப்பெண்கள் ஏதாவது குறைஞ்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த தனித்தன்மையை காண்பித்தோம் அப்படிங்கிற ஒரு நிறைவு நமக்கு கிடைக்கும். ஆக எப்பொழுதுமே நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மைன்னு இருக்கு பாருங்க, அது எப்பவுமே நம்ம கிட்ட இருந்து ஒளிஞ்சிடாம மறைஞ்சிடாம காணாம போயிடாம நம்ம பார்த்துக்கணும். இவர் அப்படின்னா இவரிடம் இந்த தனித்தன்மை அப்படின்னு எப்படி மின்னல் போல் அப்படின்னு சொல்ற மாதிரி நாமளுக்கும் இருக்கணுங்க. அடுத்ததாக மெழுகுவர்த்தி நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அது அப்படி கரைஞ்சி போயிடும், ஆனா எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும் இல்லையா? அது போல தாங்க கடைசி வரை மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். நமக்கு எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மால் அடுத்தவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியும் என்றால், கஷ்டத்துல இருக்கிறப்ப எப்படிங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது நமக்கு தோணும் இல்லையா? பொருள் மட்டும் உதவி கிடையாது, அன்பாக பேசலாம், ஆறுதலாக பேசலாம், நம்பிக்கை சொல்லக்கூடிய வார்த்தைகளை சொல்லலாம், நமக்கு தெரிந்த சில விஷயங்களை அவர்களுக்கு சொல்லி இப்படி செய்தால் இதை சாதிக்க முடியுங்கிற அந்த இதெல்லாம் சொல்லலாம். அப்படி செல்லும் பொழுது அவர்களைப் போல நாமும் மெழுகுவர்த்தி போல நாமும் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறோம். அடுத்தது மரம். அந்த மரம் வந்து வெயிலில் நின்றாலும் குளிர்ச்சியை மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு அந்த குளிர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது, நிழலை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ அது வெயில நின்னாலும் அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா மற்றவர்களுக்கு நலம் தர வேண்டும் என்று கஷ்டத்தில் இருந்தாலும் கொடுக்கிறது. அதுபோல்தான் நாம் கஷ்டத்தில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஒரு நதி, அந்த நதி என்ன பண்ணுது? சலசலன்னு பாஞ்சுக்கிட்டே இருக்கு. தன்னை போன்றே கஷ்டத்திற்கும் சுகத்திற்கும் அசராமல் ஓட வேண்டும் என்று. இது வந்து நம்ம டெய்லி நம்ம வாழ்க்கையில பார்க்கக்கூடிய விஷயங்கள். காலையில் எழுந்ததிலிருந்து இரவில் நாம் தூங்கச் செல்லும் வரை எத்தனையோ போராட்டங்களை நாம் தாண்டித்தான் செல்கிறோம். அத்தனைக்கும் அசராமல் ஓட வேண்டும் என்று சொல்கிறது. நிலா அது ஒளிர்ந்து கொண்டே செல்கிறது. என்ன சொல்லுது அப்படின்னா தன்னை போன்றே மற்றவர் வாழ்க்கையில் ஒளியை வீச வேண்டும் என்று. அப்ப இது வந்து எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும் அப்படின்னு தெரியாது. ஏன் அப்படின்னா தனக்கு மட்டும்தான் அந்த வெற்றி அப்படிங்கிறத வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அது கிடையாது. அனைவருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுநலத்தோடு இருக்க வேண்டும். இத்தனை விஷயங்களையும் நாம் தெரிந்து கொண்டு விட்டால் எதற்கும் நாம் அஞ்ச வேண்டியதில்லை, எந்த தோல்விக்கும் பயப்பட வேண்டியதில்லை. வெற்றி எப்பொழுதும் நம் காலடியில் தான் இருக்கும். மகாபெரியவாச்சரணம்.